சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறுகளை உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, குளிக்கும் பொழுது நீ செய்கின்ற ஒரு தவறு உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறது என்று சொன்னால் உன்னால் நம்ப முடியுமா? என் அன்பு குழந்தையே, பெரிய பெரிய விஷயங்களிலெல்லாம் கவனத்தை செலுத்திவிட்டு ஒரு சிறிய விஷயத்தில் கோட்டை விட்டு விடுகிறாய் என்று உன் சாயப்பா நான் சொல்வதை இதனால் தானே எல்லாவற்றையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை இந்த வாழ்க்கை நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை நீ கவனிக்காமல் விட்டு விடுகின்றாய். அந்த நேரத்தில்தான் இந்த வாழ்க்கையில் அத்தனை கெடுதல்களும் உனக்கு நடந்தேறி இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, சாஸ்திரங்கள் சில விஷயத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றது. அப்படி செய்தால் நமக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்பதையும் தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. சாஸ்திரங்களை எல்லாம் இன்று நீ நம்பவில்லை என்றாலும் சரி, மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற அனுபவத்தையாவது நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதனால் ஒருவருக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்று தெரிந்த பிறகாவது அதிலிருந்து உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் இந்த சாயப்பா உனக்கு எத்தனையோ தகவல்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். ஆனால் இன்று எதனால் இப்படி ஒரு செய்தியை நான் உனக்கு தர வேண்டும்? அப்படியானால் இந்த தவறு உன்னிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம்தானே. நீ எதை பற்றியும் யோசித்து கொண்டிருக்காமல் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் சரியாக எண்ணிக்கொண்டு உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் சாயப்பா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு கஷ்டங்கள் வருவதில்லை. ஆனால் தவறை மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ கவனம் செலுத்த வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் நீ இப்படித்தான் குளிக்கிறாய், இது போன்று தான் செய்கிறாய் என்றால் உனக்கு அதனால் நல்லது நடந்தால் இதை பற்றி நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் எனக்கு எப்பொழுதுமே பிரச்சனைகளும் வருகின்றது, நானும் இப்படித்தான் குளித்து கொண்டிருக்கிறேன் என்று நீ சொல்வாயானால் அது மிகப்பெரிய தவறுதானே. உடனடியாக இந்த தவறை நீ திருத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? ஒரு விஷயத்தை உன் சாயப்பா இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த நேரத்தில் இதையெல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் என்னாலும் இந்த சாயப்பா நிற்கிறேன் என்பதை உனக்கு தெளிவில் இருக்கட்டும். இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல பாதிப்புகளை உருவாக்கும். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒரு சில நேரங்களில் உன்னுடைய மனதை அப்படியே நொறுக்கி விடுகின்றது.
எதற்காக இவர்களோடு நான் பழகுகின்றோம், இதனால் நமக்கு என்ன பலன் என்றெல்லாம் கூட சில நேரங்களில் உன்னுடைய மனது யோசிக்க வைக்கிறது. நாம் ஏதோ தவறு செய்து விட்டோமோ, இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நாம் எந்த இடத்திலாவது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டோமோ, நாம் நம்மை நமக்கு நாமே கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம் என்பதை கூட யார் நம்மிடத்தில் எத்தனையோ பிரச்சனைகளையும் செய்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கையை நாம் அழித்து விட்டோமோ என்பது போன்றெல்லாம் என் குழந்தை உனக்கு சில நேரங்களில் தோன்றுகிறது. என் அன்பு குழந்தையே, இது கூட இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உனக்கு தெய்வம் கொடுக்கின்ற கஷ்டம் என்று சொல்லிவிடலாம். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்தாலுமே நம்மை நாமே இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்குள் ஆளாக்கி விடுகின்றோம். அப்படியென்றால் நிச்சயமாக அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது எனும் பொழுது நிச்சயமாக அது என்னவென்று என் குழந்தை நீ யோசிக்கத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இருக்கின்ற இந்த நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உன் வாழ்க்கை உனக்கான எதிர்காலத்தை மறைத்து வைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொன்னது போல வாழ்க்கையில் எப்போதுமே பிரச்சனைகள் மற்றவர்கள்தான் கொடுக்கிறார்கள் என்று நினைப்பதை விட நாம் என்ன தவறு செய்திருக்கிறோம், நம் வாழ்க்கை எப்படி இருப்பதற்கு என்பதனை சற்று யோசிக்க வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் வாழ்க்கையில் பெரிய பெரிய கஷ்டங்களை கொடுத்துவிடும். ஒவ்வொரு சிறு தவறுகளும் இந்த வாழ்க்கையில் மீது நீ மீண்டு வர முடியாத அளவிற்கு பல வேதனைகளை உனக்கு கொடுத்துவிடும். இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக இருக்க வேண்டும். சாயப்பா உனக்கு சொல்வது எல்லாம் இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். நீ இது கூட சாயப்பா நமக்கு சொல்கின்றார் என்று யோசிக்கலாம். ஆனால் இப்படியெல்லாம் செய்ததனால் என் குழந்தைகள் எத்தனையோ பேர் போராடுகின்ற கஷ்டங்களை கண்ட பிறகுதான் சாயப்பா உனக்கு இதனை எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றுமே நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று யோசித்து யோசித்து வருத்தம் அடைவதை நிறுத்திவிட்டு நாம் செய்கின்ற சிறு சிறு விஷயங்களை நாம் மாற்றிக்கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை இதைவிட சிறப்பான பல அற்புதங்களை நடத்தி கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே குளியல் அறையில் எப்பொழுதுமே கல் உப்பினை வைக்க வேண்டும் என்று பல தகவல்கள் உன்னை வந்து சேர்ந்திருக்கும். எதற்காக இந்த கல் உப்பினை அந்த குளியல் அறையில் வைத்திருக்கிறாய் என்றால், குளிக்கும்போது உடலிலிருந்து வெளியேற்றுகின்ற தீய விஷயங்கள் மீண்டும் உன்னுடைய உடலுக்குள் நுழைந்துவிடக்கூடாது. அதாவது உனக்குள் இருந்து வெளியேற்றுகின்ற எதிர்மறை ஆற்றல்கள் மீண்டும் உனக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும், அது வெளியேறும் பொழுது இந்த கல்லுப்பானது எதிர்மறையான விஷயங்களை தனக்குள் ஈர்த்து கொண்டு விடும் என்பதை அருள் அந்த இடத்தில் கல் உப்பினை வைக்க சொல்லி இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, பொதுவாகவே நீ கிழக்கு திசை நோக்கியோ வடக்கு திசை நோக்கியோ நின்றுதான் குளிக்க வேண்டும். வேறு எந்த திசையில் நின்று குளித்தாலும் உடலில் நோய்கள் நிச்சயமாக தாக்கும். குறிப்பாக மேற்கு திசை நோக்கி குளிக்கவே கூடாது. இப்பொழுது ஒரு இறப்பு வீடு என்று நீ சென்றுவிட்டு வருகிறாய் என்றால் அப்பொழுது வேண்டுமானால் நீ தெற்கு திசையை நோக்கி நின்று குளிக்கலாம். மற்ற எல்லா நேரத்திலும் கிழக்கு வடக்கும் தான் உத்தமம். அதிலும் குறிப்பாக கிழக்கு திசையை நோக்கி குளிப்பது மிகவும் நல்லது. தெய்வத்திற்கு உகந்த திசை கிழக்கு. இந்த திசையை நோக்கி நீ குளிக்கும் பொழுது உன்னுடைய உடலில் பல தெய்வீக மாற்றங்கள் ஏற்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல எப்பொழுதுமே குளிக்கும் பொழுது நீ முதலில் தலையின் நீரை ஊற்றக்கூடாது. கீழிருந்து மேலாகத்தான் நீரை ஊற்ற வேண்டும். முதலில் காலிலிருந்து அதன் பிறகு நீ மேலாக ஊற்றி செல்லும் பொழுது உன்னுடைய உஷ்ணம், உடலில் இருக்கின்ற அத்தனை உஷ்ணங்களும் அப்படியே உன் தலைக்கு சென்று சற்றென்று வெளியேறிவிடும். அவ்வளவுதான். இதனால் உன் உடலுக்கு நிச்சயமாக சூடு தணிந்துவிடும். தேவையில்லாத நோய்கள் உன்னை தாக்காமல் உனக்கு நல்லது ஏற்படும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று எப்பொழுதுமே நீ சில விஷயங்கள் உனக்கு தெளிவில் இருக்கட்டும். இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நினைக்காமல் இதுவும் நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயம்தான் என்று நினைத்து அதை நீ உன் வசமாக்கிட எப்பொழுதுமே உன்னை வந்து நின்று கொண்டிருக்க வேண்டும். எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு வந்து கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்றும் என்றென்றும் உனக்கான நம்பிக்கையை முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் நிச்சயமாக இனி எப்பொழுதும் நீ வைத்துக்கொண்டு இது போன்ற ஒருபோதும் தவறுகளை நீ செய்து கொண்டு அதன் பிறகு உனக்கு உடல்நிலை சரியில்லை, என் நோயை எல்லாம் ஒரே ஒரு குறை நோயை தீர்த்து கொடு என்று சொல்லாதே. இது போன்று செய்தால் நோய்கள் உடலில் வந்து விடாதபடிக்கு உனக்கு நல்லது நடக்கும். அதுபோல நீ நின்று கொண்டு குளிக்கின்ற திசையும் மிகவும் முக்கியம். ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் வருகிறதே என்று சொல்கின்ற ஒரு முறை இப்பொழுது யோசித்துப்பார், நாம் எந்த திசையை நோக்கி குளித்து கொண்டிருக்கிறோம் என்று. இது போன்ற விஷயங்களுக்காக நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்பது உண்மை. இது நூற்றுக்கு நூறு உண்மை என்பதனை அறிந்து கொண்ட பிறகுதான் சாயப்பா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து இன்று உனக்கு சொன்ன இந்த விஷயத்தை நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் தேக்கி வைத்து கொண்டே இருக்காமல் அதை செயல்படுத்து. அதுபோல உனக்கு தெரிந்தவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பவர்களும் எல்லோருக்கும் இது போன்ற விஷயங்களை நீ என்னவென்று சொல்லிக் கொடுத்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வந்து விட்டால் அதுவே போதும்.
எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பது என்னாலும் உன் நினைவில் இருக்கட்டும். சாயப்பா இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய் என்பதுதான் உன் சாயப்பாவிற்கு தெரிந்த விஷயம்தானே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. உனக்கானவற்றை எல்லாம் நீ நிச்சயமாக என்னிடம் வேண்டும் பொழுது நிச்சயமாக உன் சாயப்பா அதை அதனை எல்லாம் உனக்கு நான் நிறைவேற்றி தருகின்றேன். சற்று பொறுமை காத்து கொண்டிரு. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.